இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். மீகா 2:13. ஒரு பேச்சாளர் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தின் மத்தியிலிருந்து ஒரு கல் அவரை நோக்கி பறந்து வந்தது. அவர் எச்சரிப்போடு அந்த கல்லை தன் கரத்திலே தாவி பிடித்தவராய், ஐயோ என்மேல் கல்லெறிகிறார்களே என்று கோழை போன்று சத்தம் போடாமல், பொது ஜனங்களே, இந்த கல் என்மேல் அல்ல, உங்கள் ஒவ்வொருவர் மேலும் எரியப்பட்ட கல், தோல்வியுள்ளவர்கள் எறிந்த கல். ஆனாலும் இது ஒரு ஆசீர்வாதமான கல். நீங்கள் வீடு கட்டும்போது இந்த கல்லை பயன்படுத்துவீர்கள் என்றால் உங்கள் வீடு ஒரு மாளிகையாக மாறும். இப்பொழுது இந்த விலையேற பெற்ற கல்லை நான் ஏலமிடப் போகிறேன் என்று சொல்லி ஏலமிட்டார். மிகப்பெரிய தொகைக்கு அது ஏலம் போனது. ஆம், ஞானமுள்ளவன் தடை கற்களை தகர்த்து அவற்றை படிக்கற்களாக மாற்றுகிறான். ஆம், என கருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தடையாயிருப்பது எது? வெற்றியை சுதந்தரித்துக் கொள்ள விடாமல் உங்களோடு போராடுகிற பாதாளத்தின் வல்லமைகள் எவை? பெரும்பாலும் பாவத்தினால் வந்த குற்ற உணர்வும் குற்ற மனசாட்சியும் அநேகரை ஜெயம் பெற விடாமல் அடிமைத்தன சிறைக்குள் வைத்திருக்கின்றன. ஆனால் நீங்கள் சிலுவை அண்டை வந்து உங்களுடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தவரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் இந்த தடைகள் அகன்று போகும். இயேசு கிறிஸ்து பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து நமக்கு எதிரடையாக இருந்த கையெழுத்தை குலைத்து சிலுவையின் மேல் ஆணியடித்து அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சிலருக்கு வியாதியும் பலவீனமும் வாழ்க்கையிலே முன்னேற விடாத தடைகளாக இருக்கக்கூடும். நிச்சயமாகவே நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு சுகமும் பலனும் ஆரோக்கியமும் இன்றியமையாதவைகள் ஆகும். கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று பிதாவானவர் சொல்லியிருக்கிறார். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். மேலும் பல சாபங்கள் உங்களுக்கு தடையாயிருக்கின்றனவா? குடும்ப சாபங்கள் குறுக்கே வருகின்றனவா? அந்த வேளைகளிலும் சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் ஆவலோடு இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, தோல்வியை ஜெயமாய் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எப்போதும் ஜெய சிந்தையோடு ஜெப சிந்தையோடு இருங்கள். ஜெயம் பெறுவது எப்படி என்பதில் உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்துங்கள். ஜெயம் பெறுவதற்கு அநேக தடை கற்களை நீங்கள் தாண்டித்தான் வர வேண்டியதாயிருக்கும். எந்த தடை கல்லையும் படிக்கல்லாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
கடினமான சூழ்நிலையும் சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆவியானவருடைய துணையினால் எல்லா தடைகளையும் மேற்கொண்டு ஜெய வீரர்களாக விளங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்கள் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர்கள் முன்னேற விடாதபடி அப்பா ஸ்தோத்திர வியாதிகள், சாபங்கள், குறைவுகள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா தடை கற்களாய் நின்று கொண்டிருக்கிற தகப்பனே, என் தேவனப்பா அந்த தடைகளை மாற்றி ஆண்டவரே ஸ்தோத்திர அந்த தடை கற்கள் படிக்கற்களாய் மாற வேணுமாய் ஜெபிக்கிற தடைகளை நீக்கப்படுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திர அவர்கள் நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.